எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம வந்து ஆறாம் வகுப்பு பழைய புத்தகம் இயல் 8ல் இருக்கக்கூடிய பகுதி தான் பார்க்க போகிறோம். ஸோ தனிப்பாடல் அதில் வந்து ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க. இதோடைய ஆசிரியர் வந்து ராமச்சந்திர கவிராயர். ராமச்சந்திர கவிராயர். ஸோ இவருடைய பற்றி ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடைசி இதில் கொடுத்துருப்பாங்க. கடைசியில் என்ன பாருங்கள், துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர். இந்த கொஷின் கேட்பாங்க, துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த ராமச்சந்திர கவிராயர் வந்து நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாடல் பாருங்கள், சும்மா படித்தாலே வந்து புரியும். இது கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா. ஓகேங்களா? இல்லைத்தான் பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா. ஓகேங்களா? அல்லைத்தான் சொல்லித்தான் ஆரைத்தான் நோவத்தான் ஐயோ எங்கும் பல்லைத்தான் திறக்கத்தான் பதுமத்தான் புவியில்தான் பண்ணினானே, புவியில்தான் பண்ணினானே. ஸோ இந்த முத பேராவுக்கு என்ன பொருள் அப்படின்னா, கல்லையும் மண்ணையும் காய்ச்சி குடிக்க இறைவன் சொல்லித்தரவில்லையே. அப்படி சொல்லி தந்ததுன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதையே வச்சு சாப்பிட்டு உயிர் வாழ்ந்திருக்கலாம். பொன்பொருள் கொடுத்து என்னை காக்கவும் இல்லையே. ஓகேங்களா? இதற்காக யாரை குற்றம் சொல்லி என்ன பயன்? எங்கும் எல்லோரிடமும் பல்லை காட்டி பிழைக்குமாறு இறைவன் என்னை படைத்து விட்டானே அப்படின்னு இவர் சொல்கிறார். இந்த சொல் பொருள் பாருங்கள், ரட்சித்தானா அப்படின்னா காப்பாற்றினானா, இது எல்லாருக்குமே தெரியும். இந்த அல்லைத்தான் புதுசாக இருக்குது. அல்லைத்தான் அப்படின்னா அதுவும் அல்லாமல். ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்கள் வந்து கேர் பண்ணிக்க தேவையில்லை. எது தெரியலையோ அதை மட்டும் ஒரு 2 டைம்ஸ் படிச்சுக்குவாங்க. அல்லைத்தானா அதுவும் அல்லாமல், இது புதுசாக இருக்குது. ஆரைத்தான்னா யாரைத்தான், இது எல்லாமே கொஞ்சம் தெரிஞ்சதாக இருக்குது. அதேமாரி புவி, லாஸ்ட்டு புவி உலகம் அது தெரியும். ஆனால் அந்த பதுமத்தான் அப்படின்னா தாமரையில் உள்ள பிரம்மன். நீங்கள் பதுமத்தான்னு யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னா தாமரையில் உள்ள பிரம்மன். அப்போ அல்லைத்தானா அதுவும் அல்லாமல், பதுமத்தான் அப்படின்னா தாமரையில் உள்ள பிரம்மன். இரண்டாவது, வணக்கம் வரும் சில நேரம். ஓகேங்களா? வணக்கம் வரும் சில நேரம், குமர கண்ட வலிப்பு வரும் சில நேரம், வலிய செய்ய கணக்கு வரும் சில நேரம், வேட்டை நாய் போல் கடிக்க வரும் சில நேரம், கயவர்க்கெல்லாம் இனக்கவரும்படி தமிழை பாடி பாடி எத்தனை நாள் திரிந்து திரிந்து உழல்வேன் ஐயா. ஓகேங்களா? என்னது, கடிக்க வரும் சில நேரம் கயவர்க்கெல்லாம் இனக்கவரும்படி தமிழை பாடி பாடி எத்தனை நாள் திரிந்து திரிந்து உழல்வேன் ஐயா அப்படின்னு கேட்குறாரு. குணக்கடலே அப்படின்னு யாரை சொல்கிறாருன்னா, குணக்கடலே அருட்கடலே அசுரரான குறைகடலை வென்ற பரங்குன்றாளனே அப்படின்னு முருகனை பார்த்து இப்படி கேட்குறாரு. ஓகேங்களா? ஸோ பாட்டு பாடி பரிசு வாங்க பணம் படைத்தவர்களை பார்க்க போகும்போது சில நேரம் அவர்கள் வணக்கம் சொல்லி வரவேற்கிறார்கள். சில நேரம் என்னை கண்டதும் அவர்களுக்கு குமர கண்ட வலிப்பு வருகிறது, முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். சில நேரம் என்னை ஏறிட்டு பார்க்காமல் வேண்டுமென்றே கணக்கு புத்தகத்தை புரட்டுகிறார்கள். சில நேரம் நாய்களைப் போல கடிக்க வருகிறார்கள். இப்படிப்பட்ட கயவர்களிடம் தமிழை பாடி பாடி பரிசு வாங்க இன்னும் எத்தனை நாள் நான் திரிந்து அலைவேன்? ஒலிக்கும் கடலாக இருந்த அரக்கர்களை வென்றவனே திருப்பரங்குன்றத்தில் விளங்கும் முருகா அப்படின்னு திருப்பரங்குன்றத்தில் இருக்க முருகன்கிட்ட இவர் வந்து இது மாதிரி கூறுகிறார். சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. குமரக்கண்ட வலிப்பு அப்படின்னா ஒரு வகை வலிப்பு நோய். ஸோ இங்கேயும் வலிப்பு, இங்கே வலிப்பு நோய். இணக்க வரும்படி அப்படின்னா கவர்றதை விரும்புகிற மாதிரி, அவர்கள் மனம் கனியும்படி. ஓகேங்களா? குணக்கடலே அருட்கடலே அப்படின்னா முருகனை எவ்வாறு அழைக்கிறார்? குணக்கடலே இங்கே ராமச்சந்திர கவிராயர் வந்து குணக்கடலை அருட்கடலை என்று யாரை அழைக்கிறார்னா முருகனை அழைக்கிறார். குறைகடல்னா ஒழிக்கும் கடல், அசுரர்கள் கடல் வடிவில் வந்தார்கள் என்பது கதை அப்படிங்கிறாங்க. பரங்குன்றாளன் அப்படின்னு யார் சொல்கிறாங்க? திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன். நூல் குறிப்பு: புலவர் பலர் அவ்வப்போது பாடிய பாடல்கள் தொகுக்கப்படாமல் இருந்தன. அவற்றை தனிப்பாடல் திரட்டு என்னும் பெயரில் தொகுத்துள்ளனர். பெரும்பாலான பாடல்கள் 200 முதல் 300 ஆண்டுகளுக்கு பாடப்பட்டவை. பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள பாடல்களை பாடியவர் ராமச்சந்திர கவிராயர். துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் இவர். அடுத்தது அந்த காலம் இந்த காலம் அப்படின்னு ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் வந்து உடுமலை நாராயண கவி. ஸோ உடுமலை நாராயண கவி அப்படின்னாலே இந்த பழைய படங்களில் பார்த்துருப்பீங்க, நாராயணா நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் வருவார். நாரதர் வந்து 2 டைமு நாராயணா நாராயணான்னு சொல்லுவார். அதேமாதிரி இந்த பாடல் வந்து காலம் காலம் நிறையா டைம் வரும். அப்புறம் 2 டைம்ஸ் வர மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. காலம் காலம், அந்த காலம் இந்த காலம், நினச்சதையெல்லாம் எழுதி வச்சது அந்த காலம், எதையும் நேரில் பார்த்து நிச்சயிப்பது இந்த காலம், ஆமாம் இந்த காலம். அப்போ அந்த காலம் காலம் அடிக்கடி வருது. இங்கே நாராயண நாராயண அப்படின்னா இங்கே உடுமலை நாராயண கவியை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ நாரதர் யார் சொல்லுவா? அந்த நாரதர் தான் சொல்லுவாங்க. நாரதர் வந்தாலே ஏதாச்சும் கலகத்தை உண்டு பண்ணுவார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த கலகம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக நம்ம பகுத்தறிவு வந்து யூஸ் பண்ணணும். அப்போ உடுமலை நாராயண கவினா உங்களுக்கு நாரதர் ஞாபகம் வரணும். நாரதனா நம்ம பகுத்தறிவோடு செயல்படணும். பகுத்தறிவு கவிராயர். அதே மாதிரி நாராயணன் நமக்கு தெரியும். நாராயணா சுவாமி. ஸோ குவாட்ரு குடிச்சிட்டு கோயிலுக்கு நவக்கிரகத்துக்குள்ளே யாரும் என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 25/9/1899 அந்த நவகிரகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுமாதிரி இறப்பு வந்து 23/5/1981, கிட்டத்தட்ட ஒரு 82 வருஷம் வாழ்ந்திருக்காரு.
அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். உடுமலை நாராயணகவி தமிழ் திரைப்பட பாடல் ஆசிரியரும் நாடக எழுத்தாளரும் ஆவார். பாமர மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்களை எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர். பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர். இவர் வாழ்ந்த காலம் கொடுத்துருக்காங்க, பார்த்துங்க. பாடல் மட்டும் சும்மா படிச்சிடுறேன். நினச்சதையெல்லாம் எழுதி வச்சது அந்த காலம், எதையும் நேரில் பார்த்தே நிச்சயிப்பது இந்த காலம். ஆமாம், இந்த காலம். மழை வரும் என்று மந்திரம் செபிச்சது அந்த காலம், அது அந்த காலம். மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம். ஆமாம், இந்த காலம். இழிகுலம் என்று இனத்தை வெறுத்தது அந்த காலம், மக்கள் இணைத்து அணைக்க முயற்சி பண்ணது இந்த காலம். ஆமாம், இந்த காலம். இது வந்து திரைப்பட பாடல், இதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். திரௌபதி தன்னை துயில் உறிஞ்சது அந்த காலம், பெண்ணை தொட்டு பார்த்தா சுட்டு புடுவான் இந்த காலம். ஆமாம், இந்த காலம். சாஸ்திரம் படிப்பது அந்த காலம், சரித்திரம் படிப்பது இந்த காலம். கோத்திரம் பார்ப்பது அந்த காலம், குணத்தை பார்ப்பது இந்த காலம். பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு தான் இப்போ முக்கியம். பக்தி வந்து அப்போ முக்கியம், ஆனால் இப்போ முக்கியங்கிறது படிப்பு. கத்தியை தீட்டுவது அந்த காலம், புத்தியை தீட்டணும் அது இந்த காலம். பெண்ணை பேயென பேசி அணைச்சது அந்த காலம். வாழ்வின் கண்ணில் ஒன்றாக எண்ணி நடப்பது இந்த காலம். ஓகேங்களா? பெண்ணை வந்து முன்ன பேயின்னு பேசினாங்க, ஆனால் இப்போ ரெண்டு கண்ணில் ஒன்றா வந்து என்ன பண்ணுறாங்க, பெண்களை வந்து நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. முன்ன தான் சாஸ்திரம் படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ சரித்திரம் தான் படிக்கிறோம். முன்ன கோத்திரம் பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ குணத்தை தான் பார்க்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பாடலை படித்தாலே அவங்களுக்கு புரிஞ்சிடும். தயக்கமின்றி தமிழிலே பேசுவோம். இது வீடு கொடுத்துருக்காங்க. மலர் அப்பா அழைக்கிறாரு. என்னப்பா என்றாள் மலர். மலர் 6ஆம் வகுப்பு படிக்கிறாள். போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வரியா என்றார் அப்பா. மலர் அவரை முறைத்தாள். அஞ்சல் நிலையம்னு சொல்ல தெரியாதா உங்களுக்கு என்று கேட்டாள். தெரியுமா, ஆனால் சொல்ல தயக்கமாக இருக்குது, யாரும் சிரிப்பார்களேன்னு பயமாக இருக்குது என்றார் அப்பா. இதற்கு பேர் தாழ்வு மனப்பான்மைன்னு எங்கள் ஆசிரியர் சொன்னார் என வெடுக்கென சொன்னாள் மலர். போஸ்ட் ஆஃபீஸ் பழகி போச்சு என்றார் அப்பா மறுபடியும். பழக்கத்திலிருந்து விடுபடணும், நாம் என்ன அடிமையான எங்கள் ஆசிரியர் கேட்கிறார் என கருத்தாடலை தொடர்ந்தாள் மலர். படிப்படியாக மாற்றிக்கொள்கிறேன் சரியா என்றார் அப்பா. தெரியும், ஆனால் பேச மாட்டோம் ஏன் அப்படின்னு நம்ம ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. டிவி அப்படின்னா தொலைக்காட்சி, ரேடியோ வானொலி, டிஃபன் சிற்றுண்டி, டீ தேநீர், கரண்ட்னா மின்சாரம், டெலிஃபோன் அப்படின்னா தொலைபேசி, ஃபேன் அப்படின்னா மின்விசிறி, சேர் அப்படின்னா நாற்காலி, லைட் அப்படின்னா விளக்கு, டம்ளர்னா குவளை. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதான், பார்த்துங்க.
அடுத்து வீதியில் போகும்போது அப்பாவும் மகளும் பேசிக்கொண்டே நடக்கிறார்கள். அப்பா, மலர் விரைவா வா, பஸ்ஸை பிடிக்கணும். மலர் சொல்கிறா, அப்பா நீங்கள் சொன்னது மறந்து போச்சா? அப்பா சொல்கிறார், என்ன சொன்னேன்? மலர் கேட்குறா, உங்களுக்கு 10 வயது இருக்கும்போதே மதுரையில் பெரியார் பேருந்து நிலையம்னு பெயர் பலகையை படிச்சுன்னு சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு வயசு 40. அப்பா சொல்கிறாரு, நீ சொல்வது சரிதான். 30-40 ஆண்டுகளுக்கு முன்னர் பேருந்துன்னு சொன்னால் யாருக்கும் புரியாது. ஆனால் இப்போ எல்லாருக்கும் புரியுது. அதனால் பேருந்துனே சொல்லலாம். மலர் சொல்கிறா, ட்ரெயினை ரயில் வண்டின்னு சொல்லுவது சரிதானப்பா அப்படின்னு கேட்குறா. அப்பா சொல்கிறாரு, தொடக்கத்தில் புகை வண்டின்னு சொன்னோம். வண்டிகள் கரியால் ஓடிய காலம் அது. புகையை கக்கி கொண்டு ஓடும். இன்றைக்கு அப்படி சொல்வதில் தப்பில்லை. புகை வண்டின்னு சொல்லும்போது அதன் வரலாறும் நினைவுக்கு வரும். ரயிலை தொடர் வண்டி என சொல்லும் வழக்கமும் இருக்கிறது. போட்டோவை புகைப்படம் என்று தானே சொல்கிறோம். மலர் சொல்கிறா, அப்பா பேருந்து வந்துருச்சுன்னு வந்தாச்சுன்னு சொல்கிறா. சிறுமி இன்னொரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. சைக்கிள் அப்படின்னா மிதிவண்டி, பிளாட்ஃபாரம் அப்படின்னா நடைமேடை, ஆஃபீஸ் அப்படின்னா அலுவலகம், சினிமா திரைப்படம், டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி, ரோடு அப்படின்னா சாலை, ஃப்ளைட்டுனா வானூர்தி, பேங்க்னா வங்கி, தியேட்டர்னா திரையரங்கு, ஆஸ்பத்திரினா மருத்துவமனை. வகுப்பறைக்குள்ளே மலர். ஆசிரியர் கூப்பிட்டார். மலர் எழுந்தாள். போர்டை அழி என்றார். கரும்பலகையைத்தானே என்றாள் மலர் அடக்கமாக. அடடா, நானே மறந்துவிட்டேன். நாக்கில் களிம்பு போல ஒட்டி கிடக்கு பழகி போன சொல் என்றாள் ஆசிரியர். களிம்பு எப்படி போகும் என கேட்டாள் மலர். எல்லாரும் உணர்ந்து பேச பேச களிம்பு கரையும் என்றாள் ஆசிரியர். அடுத்த நாள் வருகை பதிவின் போது வேறொரு கருத்தாடல் நடந்தது. ஆசிரியர் பெயர் வாசித்தார். R Akila, S Arivu, M Iniyan, N Malar. வாசித்து முடித்ததும் மலர் எழுந்து கேட்டாள், பெயரின் முன்னெழுத்தை ஆங்கிலத்திலும் பெயரை தமிழிலும் இருமொழி கலந்து எழுதுகிறோமே, இது முறையா அப்படின்னு கேட்குறான். ஆசிரியர் சொல்கிறாரு, முறையற்றது தான். மொழி குறித்து நமக்குள்ள அக்கறையின்மை தான் இதற்கு காரணம். ஏதேனும் ஒரு மொழியில்தான் பெயரையும் முன்னெழுத்தையும் எழுதுதல் வேண்டும். இந்த மாற்றத்தை நமது வகுப்பறையில் இருந்தே தொடங்கலாம். இனிமேல் பெயரையும் முன்னெழுத்தையும் தமிழிலே எழுதுவது என நாம் உறுதி கொள்வோம். மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். அடுத்த நாள் வருகை பதிவு இப்படி நடந்தது. ரா அகிலா, சு அறிவு, மா இனியன், நா மலர். திருப்பி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் அப்படின்னா கணினி, காலேஜ் கல்லூரி, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், டெலஸ்கோப் தொலைநோக்கி, தெர்மாமீட்டர் வெப்பமானி, இன்டர்நெட் இணையம், ஸ்கூல் அப்படின்னா பள்ளி, சயின்ஸ் அப்படின்னா அறிவியல், மைக்ரோஸ்கோப் அப்படின்னா நுண்ணோக்கி, நம்பர்னா எண். ஓகேங்களா? டெலஸ்கோப்னா தொலைநோக்கி, மைக்ரோஸ்கோப்னா நுண்ணோக்கி.
மீண்டும் வீடு. அப்பா, பழக்கம் மாறுமா, மாற்றம் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா சொல்கிறாரு, மாறும். என் அப்பா காலத்தில் ஒருவர் ஒருவரை பார்த்து கொண்டால் நமஸ்காரம் என சொல்வார்கள். இன்று அழகாக தமிழில் வணக்கம் சொல்கிறார்கள். தொலைபேசியை எடுத்ததும் வணக்கம் சொல்கிறார்கள். ஸ்ரீராமன் ஸ்ரீமதி என வழக்கம் பெரும்பாலும் போய்விட்டது. திரு திருமதி என்று தான் எழுதுகிறோம். சர்வகலாசாலையை பல்கலைக்கழகம் என்றும் கவர்னரை ஆளுநர் என்றும் சொல்வது நடைமுறையாகிவிட்டது. ஸ்வீட் ஸ்டால் இருப்பது இனிப்பகமாகிவிட்டது. டியூப்லைட் வாடகை கிடைக்கும் என்னும் பெயர் பலகை குழல் விளக்கு கிடைக்கும் என மாறி இருக்கிறது. பிறமொழி சொற்கள் பல இவ்வாறு மாறவில்லை ஏன் அப்படின்னு மலர் கேட்குறா. மக்கள் ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும், அதுவும் மிகவும் இன்றியமையாதது. பேருந்துக்கு கிடைத்த ஆதரவு மகிழுந்துக்கு கிடைக்கவில்லை. தேநீருக்கு கிடைத்த ஆதரவு வந்து குழம்பி நீருக்கு காஃபிக்கு கிடைக்கல அப்படிங்கிறாங்க. சைக்கிள் ஈருருளி என அறிமுகப்படுத்த அறிஞர் சிலர் விரும்பினர். மக்கள் நாக்கில் ஈருருளி ஒட்டவில்லை, நமக்கே அது வாயில் நுழையல. மிதிவண்டியை ஒட்டியது. மிதிவண்டி நிலையம் என்னும் பெயர் பலகை சிற்றூர்களில் இயல்பாக காண முடிகிறது. அறிஞர்கள் மொழிபெயர்ப்பு தருவனவற்றை மக்களும் ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். தமிழ் சொற்களை உருவாக்கும் முயற்சி தொடர்கிறதா அப்படின்னு மலர் கேட்குறா. ஆமாம், முயற்சி தொடர்கிறது. நெகிழி அப்படின்னா பிளாஸ்டிக், ஊடகம் அப்படின்னா மீடியா என கலைச்சொற்கள் அழகான தமிழில் வந்தபடி உள்ளன. வெற்றியும் பெறுகின்றன. உண்மையான முயற்சி வெற்றி பெறாமல் போகுமா? அதுக்கப்புறம் ஒரு சின்ன கவிதை மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுக்கங்க. நாடும் நகரமும் துணைப்பாடம். நாடு. நாடு என்னும் சொல் ஆதியில் மக்கள் வாழும் நிலத்தை குறிப்பதற்கு வழங்கப்பட்டது. அந்த முறையில் தமிழர் வாழ்ந்த நாடு தமிழ்நாடு என பெயர் பெற்றது. மூவேந்தர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட தமிழ்நாட்டின் பகுதிகள் அவரவர் பெயராலே சேரநாடு, சோழநாடு, பாண்டிய நாடு என்று அழைக்கப்பட்டன. இப்பெயர்கள் மிக தொன்மை வாய்ந்த தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகின்றன. நாளடைவில் முன்னாடுகளின் உட்பிரிவுகளும் நாடு என அழைக்கப்பட்டது. கொங்கு நாடு, தொண்டை நாடு முதலியன இதற்குச் சான்றாகும். சிறுபான்மையாக சில தனி ஊர்களும் நாடென்று பெயர் பெற்று வழங்குதல் உண்டு. முன்னாளில் முறப்பு நாடு என்பது பாண்டி மண்டலத்தைச் சேர்ந்த நாடுகளுள் ஒன்று. அப்போ முறப்பு நாடு முன்ன எங்கே இருந்துச்சுன்னா பாண்டி மண்டலம். ஓகேங்களா? இப்போ பான் பராக்கு போட்டால் முறைப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பான் அப்படின்னா அந்த முறை அப்படிங்கிறது ஞாபகம் வரணும். முறப்பு நாடுங்கிறது பாண்டிய மண்டலத்தைச் சேர்ந்த நாடுகளில் ஒன்று. இப்பொழுது அப்பெயர் பொருணை ஆற்றின் கரையில் உள்ள ஒரு சிற்றூரின் பெயராக நிலவுகின்றது. அதற்கு எதிரே ஆற்றின் மறுகரையில் உள்ள மற்றொரு சிற்றூர் வந்து வல்லநாடு என்னும் பெயர் உடையது. இங்கே நம் நாடு என்னும் சொல் ஊரை குறிக்கும் முறையினை சோழ நாட்டிலும் காணலாம். அப்போ நாடுங்கிறது ஊரை குறிக்கும் முறை வந்து எதில் இருந்துச்சுன்னா சோழ நாட்டில் இருந்துச்சு பார்க்கலாம். மாயவரத்திற்கு அனைத்தாக உள்ள ஒரு ஊர் தான் அது வந்து கொரநாடு என வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? இப்போ வந்து வரம் கேட்டால் குறை சொல்லுவாங்க, ஏதாச்சும் குறை இருந்தால் தான் வரம் கேட்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மாயவரத்திற்கு அனைத்தாக உள்ள ஒரு ஊர் வந்து கொரநாடு. அது வந்து கூரை நாடு என்பதை கொரநாடு என மறுவிற்று. பட்டுக்கோட்டை வட்டத்தில் கானாடும் மதுராந்தக வட்டத்தில் தொன்னாடும் உள்ளன. பட்டுக்கோட்டை வட்டத்தில் கானாடு. ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ணிடுவாங்க, பட்டு ஒரு புடவை எடுக்கிறோம், அது எங்கேயாச்சும் நம்ம கோட்டை விட்டோம்னா வச்சிங்களேன், என்ன பண்ணுவாங்க, நம்மளை வீட்டில் காண ஆடிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டுக்கோட்டைனா கானாடு. மதுராந்தக வட்டத்தில் தொன்னாடும் உள்ளன. மது வந்து தொன்று தொட்டு குடிச்சிட்டு வராங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தொன்னுனா தொன்னாடு, மது மதுராந்தகம். நாடு என்னும் சொல்லின் பொருள் வழக்காற்றில் நலிவுற்ற தன்மையை இவ்வூர் பெயர்கள் உணர்த்துகின்றன. நகரம் சிறந்த ஊர்கள் நகரம் என்னும் பெயரால் வழங்கும். நாட்டின் தலைமைச் சான்ற நகரம் தலைநகரம் எனப்படும். முன்னாளில் ஊர் என்றும் பட்டி என்றும் வழங்கிய சில இடங்கள் பிற்காலத்தில் சிறப்புற்று நகரங்களாயின. ஆழ்வார்களில் சிறந்த நம்மாழ்வார் பிறந்த இடம் குருகூர், ஓகேங்களா, என்னும் பழம்பெயரை துறந்து ஆழ்வார் திருநகரியாக திகழ்கின்றது. பாண்டி நாட்டில் உள்ள விருதுப்பட்டி வந்து வணிகத்தால் மேம்பட்டு இன்று விருதுநகராக விளங்குகிறது. ஓகேங்களா? பாண்டி நாட்டில் உள்ள விருதுப்பட்டி தான் இன்றைக்கி வந்து என்ன வணிகத்தால் வந்து வாணிகம், இந்த வாணிகத்தால் சிறப்புற்று அது விருது நகராக விளங்கிற்று. இக்காலத்தில் தோன்றும் புத்தூர்களும் நகரம் என்னும் பெயரையே பெரிதும் நாடுவனாக தெரிகின்றன. சென்னையின் பகுதியான தியாகராய நகரமும் காந்தி நகரமும் சிதம்பரத்திற்கு அண்மையில் அமைந்திருக்கும் அண்ணாமலை நகரமும் தஞ்சையில் தோன்றியுள்ள கணபதி நகரமும் இதற்கு சான்றுகளாகும். சென்னை இக்காலத்தில் தமிழ்நாட்டில் தலை சிறந்து விளங்கும் நகரம் சென்னை மாநகரம். 300 ஆண்டுகளுக்கு முன்னே சென்னை ஒரு பட்டினமாக காணப்படவில்லை. கடற்கரையில் துறைமுகம் இல்லை, கோட்டையும் இல்லை. பெரும்பாலும் மேடு பள்ளமாக கிடந்தது அவ்விடம். சென்னையின் பகுதிகளாக இன்று விளங்கும் மயிலாப்பூரும் திருவல்லிக்கேணியும் கடற்கரை சிற்றூர்களாக அந்நாளில் காட்சியளித்தன. சென்னையின் பகுதிகளாக இருக்கும் மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி இதெல்லாம் வந்து கடற்கரை சிற்றூர்களாக அந்நாளில் காட்சியளித்தன. மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரம் என்னும் சிவாலயம் மிக பழமை வாய்ந்தது அப்படிங்கிறாங்க. எங்கே இருக்குது? மயிலாப்பூர் கபாலீஸ்வரம். இங்கே மயிலா, இங்கே கபால், அந்த லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திருஞான சம்பந்தர் அதனை பாடியுள்ளார். இப்போ மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரம் என்னும் சிவாலயம் மிக பழமை வாய்ந்தது. அதை பற்றி பாடியவர் வந்து திருஞான சம்பந்தர். இது கேட்பலாம், பார்த்துக்கோங்க. திருமலைக்கு அருகே உள்ள திருவல்லிக்கேணி, திருமயிலைக்கு அருகே உள்ள திருவல்லிக்கேணி முதல் ஆழ்வார்களால் பாடப்பட்டது. அப்போ வந்து மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் திருஞான சம்பந்தர் பாடியிருக்காரு. திருமயிலைக்கு அருகில் உள்ள திருவல்லிக்கேணி வந்து ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க. அங்கே பெருமாள் கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வூரின் பெயர் அல்லிக்கேணி என்பதாகும். அல்லிக்கேணி என்பது அல்லிக்குளம். அல்லி மலர்கள் அழகுற மலர்ந்து கண்ணினை கவர்ந்த கேணியின் அருகே எழுந்த ஊர் அல்லிக்கேணி என பெயர் பெற்றது. அல்லிக்கேணிங்கிறது அல்லிக்குளம். அல்லி மலர்கள் அழகுற மலர்ந்து கண்ணினை கவர்ந்த கேணியின் அருகே எழுந்த ஊருங்கிறதால அது அல்லிக்கேணி என பெயர் பெற்றது.
அங்கே பெருமாள் கோவில் கொண்டமையால் திரு என்னும் அடைமொழியோடு திருவல்லி அல்லிக்கேணி தான் திருவல்லிக்கேணி ஆயிற்று. திருவல்லிக்கேணிக்கு வடக்கே மேடும் பள்ளமாக பல இடங்கள் இருந்தன. அவற்றுள் ஒன்று நரிமேடு. திருவல்லிக்கேணிக்கு வடக்கே ஒரு ஊர் வந்து அது வந்து நரிமேடு. இன்று மண்ணடி என வழங்கும் இடம் ஒரு மேட்டின் அருகில் பெரும் பள்ளமாக அந்நாளில் காணப்பட்டது. ராபி சேதுப்பிள்ளை ஊரும் பேரும் எனும் நூலிலிருந்து இது வந்து எடுத்திருக்காங்க. அப்போ ஊரும் பேரும் நூலின் ஆசிரியர் வந்து ராபி சேதுப்பிள்ளை. புறம். புறம் என்னும் சொல் சிறந்த ஊர்களை குறிக்கும். அப்போ புறம் எதை குறிக்கிறதுனா சிறந்த ஊர்களை குறிக்கிறது. ஆதியில் காஞ்சி என பெயர் பெற்ற ஊர் வந்து பின்னர் புறம் என்று சேர்த்து காஞ்சிபுரம் ஆயிற்று. பல்லவபுரம் அதான் வந்து பல்லாவரம்னு ஆயிடுச்சு. கங்கை கொண்ட சோழபுரம், தர்மபுரம் முதலியன மேலும் சில எடுத்துக்காட்டுகளாகும். ஓகேங்களா? அடுத்து பட்டினம் அப்படின்னா கடற்கரையில் உருவாகும் நகரங்களை தான் பட்டினம் என பெயர் பெற்றது. காவிரி பூம்பட்டினம், நாகப்பட்டினம், காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், சதுரங்கப்பட்டினம் ஆகியவை பட்டினம் என பெயர் பெற்ற ஊர்களாகும். பாக்கம் கடற்கரை சிற்றூர் அப்படின்னா பாக்கம் என பெயர் பெறும். பட்டினப்பாக்கம், கோடம்பாக்கம், மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சேப்பாக்கம் இப்படி பாக்கம் எனும் பெயர் பெற்ற ஊர்களை குறிப்பிடலாம். அது வந்து கடற்கரை சிற்றூர்கள். புலம் அப்படின்னா புலம் என்னும் சொல் நிலத்தை குறிக்கும். பாக்கம்னா சிற்றூர், பட்டினம்னா கடற்கரையில் உருவாகும் நகரம், புலம்னா நிலத்தை குறிக்கும். எடுத்துக்காட்டாக மாம்புலம், தாமரைப்புலம், குறவைப்புலம் முதலியவற்றை குறிப்பிடலாம். குப்பம் நெய்தல் நிலத்தில் அமைந்த வாழ்விடங்கள் தான் குப்பம் என்னும் பெயரால் வழங்கப்படும். அப்போ எந்த நிலத்தில் அமைந்த நிலங்கள் வந்து குப்பம்னு அழைக்கிறாங்களோ நெய்தல் நிலம். காட்டுக்குப்பம், நொச்சிக்குப்பம், மஞ்சக்குப்பம், மந்தாரக்குப்பம் முதலியவற்றை குறிப்பிடலாம். இதெல்லாம் நெய்தல் நிலத்தில் அமைந்த ஊர். குப்பம்னாலே நெய்தல் வந்துடணும். நெய்யை வந்து யாரும் குப்பையில் போட மாட்டாங்க. நெய்யில் செய்த பண்டங்களை குப்பையில் போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்குவாங்க. இலக்கணமும் மொழித்திறனும். மாத்திரை. இலக்கணத்தில் மாத்திரை என்பது எழுத்துக்களின் ஒலியின் அளவை குறிக்கும் சொல். மாத்திரை என்பது சிறிய ஒலி அளவு. கண் சிமிட்டும் நேரம் அல்லது விரல் சொடுக்கும் நேரம் மாத்திரையின் கால அளவாகும். தமிழ் எழுத்துக்களான மாத்திரை அளவை தெரிந்து கொள்ளுங்கள். மெய்யெழுத்து அரை மாத்திரை, உயிரெழுத்து குறில் வந்து ஒரு மாத்திரை, உயிரெழுத்து நெடில் வந்து இரு மாத்திரை, உயிர்மை குறில் ஒரு மாத்திரை, உயிர்மை நெடில் இரு மாத்திரை. குறில்னா ஒரு மாத்திரை, நெடில்னா இரு மாத்திரை. இந்த அளவை தாண்டும் ஒலி அளவை அளபடை என்கிறோம். இதை மீறி, இந்த அளவை விட மீறி ஒலிச்சுதுன்னா அதை வந்து நம்ம அளபடைன்னு சொல்கிறோம். இதில் வந்து எண்ணுனா என்னென்னு பார்க்கணும். எண் அப்படின்னாலே அது ஒருமை பன்மை என இரு வகைப்படும். எண் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒருமை பன்மை. பூனா ஒருமை, பூக்கள்னா பன்மை. மாணவனுங்கிறது ஒருமை, மாணவருங்கிறது பன்மை. பெயர் ஒருமையில் இருந்தால் வினை முடிவும் ஒருமையிலே இருத்தல் வேண்டும். திருடன் பிடிபட்டான். பெயர் பன்மையில் இருந்தால் வினை முடியும் பன்மையிலே இருக்க வேண்டும்.
திருடர் பிடிபட்டனர். ஓகேங்களா? அப்போ எனுனா ஒருமை பன்மை இரு வகைப்படும். இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை என மூன்றாகும். இதெல்லாம் ரொம்ப பேசிக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தெரிஞ்சிருக்கணும். நான் அவன் வீட்டுக்கு போனேன், நீ வரவில்லை. இச்சொற்றொடரில் நான் என்பது தன்மை, நீ என்பது முன்னிலை, அவன், அவள், அது படர்க்கை அப்படிங்கிறாங்க. பன்மையில் வரும்போது நாங்கள் தன்மையாகிவிடும், நீங்கள் வந்து முன்னிலையாகிவிடும், அவர்கள் வந்து அவர்கள் அவை வந்து படர்க்கை இடத்திற்கு உரியது. தன்மை என்பது தன்னை குறிப்பது, முன்னிலை என்பது முன்னால் இருப்பவரை குறிப்பது, படர்க்கை என்பது தன்மை முன்னிலை அல்லாத மற்றவரை குறிப்பது. ஓகேங்களா? ஒவ்வொரு இடமும் அதற்கேற்ப வினை முடிவை பெறுதல் வேண்டும். இங்கே பார்த்தீங்கன்னா தன்மைக்குரிய வினைமுற்றுகள் தரப்பட்டுள்ளன, அவற்றை முன்னிலை படர்க்கைக்குரிய வினைமுற்றுகளாக நிரப்பி எழுதுக அப்படிங்கிறாங்க. நான் சென்றேன் அப்படின்னு இருக்குது, அங்கே நீ சென்றாய், அவன் சென்றான் வரும். நாங்கள் உண்டோம், நீங்கள் உண்டீர்கள், அவர்கள் உண்டார்கள் அப்படின்னு நம்ம என்ன பண்ண சொல்லணும். நான் விழுந்தேன், நீ விழுந்தாய், அவள் விழுந்தாள் அப்படி சொல்லணும். இப்போ அகர வரிசையை அறிந்து கொள்ளும் உயிர்மெய் எழுத்து வரிசையை பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த வரிசையை பாருங்கள். கா கா கி கி கு கே கே கை கோ கோ கவ் என உயிரெழுத்து வரிசை வரும். சிறுவன், சாப்பாடு, செய்தி, சலிப்பு, சோளம் என்னும் சொற்கள் அகர வரிசையில் சலிப்பு, சாப்பாடு, சிறுவன், செய்தி, சோளம். இந்த மேலே சா சா சி சி சோ சோ சு சு கே சே சே சை சோ சோ சௌ அந்த வரிசை தெரிஞ்சால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த வரிசையை எழுத முடியும். தா வரிசை சொற்கள் கீழே கொடுக்கப்படல, அவற்றை அகர வரிசையில் எடுத்து எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு தா இருக்கான்னு பார்க்கணும், அது 1. அடுத்து தா இருக்கான்னா 2, தா தீ, அடுத்து தீ, அடுத்து தாத்த தீ தீ தூ தூ வரணும். தூ வந்து இங்கே இருக்க 5, இது தூ 6. அடுத்து தே தே இருக்கான்னு பாருங்கள், தே இருக்குது 7, தே எங்கே இருக்குன்னு பாருங்கள், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா அடுத்தது தே தேத்து தே தே முடிஞ்சிச்சுன்னா தை இருக்கான்னு பாருங்கள், தை இல்லை. அடுத்து தோ அங்கே கோன்னா அங்கே தோ இருக்கான்னு பாருங்கள், தோ இருக்குது, அடுத்து தோ இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டரில் தான் வரும். ஸோ அப்போ இந்த வரிசையை உங்களுக்கு தெரியணும், அப்போ தான் அதை எழுத முடியும். ஸோ இதெல்லாம் படித்து பார்த்துங்க. பிளாஸ்டிக் அப்படின்னா இணையான தமிழ் சொல் நெகிழி. ஓகேங்களா? பிளாட்ஃபாரம்ங்கிறது நடைமேடை. விருதுநகர்னால் முந்திரி வந்து விருதுப்பட்டி, அது வணிகத்தால் சிறப்புற்று விருதுநகர் ஆயிடுச்சு. பாக்கம் அப்படின்னா சிற்றூர். ஓகேங்களா? கடலுக்கு அருகில் உள்ள சிற்றூர்களை நம்ம வந்து பாக்கம்னு சொல்லுவோம். அந்த காலத்தில் எது முக்கியம், எது இந்த காலத்தில் எது முக்கியம்னு சொல்கிறாரு. அது அந்த பாடலை படிச்சாலே உங்களுக்கு தெரியும்.
ட்ரெயினை என்னென்ன பெயரில் நாம் கூறுகிறோம்னா புகைவண்டி, தொடர் வண்டி அப்படிலாம் சொல்லலாம். நாடு என்னும் சொல் ஊரை குறிக்குமாறு அமைந்த ஊர் பெயர்களை வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சும்மா படித்து பார்த்து அந்த பாட்டை படித்தாலே இதெல்லாம் தெரிஞ்சிடும். இது எதுவும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, இதுலேயும் எதுவும் இல்லை. இந்த திருக்குற்றால குறவஞ்சி பாடல் வரிகளை படிச்சுக்கோங்க. திருவண்ணாமலை காஞ்சி திருக்காளத்தி சீகாழி சிதம்பரம் தென்னாரூர் காசி குருநாடு கேதாரம் கோலக்கொண்டை கோகரணம் செகநாதம் கும்பகோணம் அரியலூர் ஸ்ரீரங்கம் திருவானைக்கா அடங்கலூர் போய் சிங்கிதனை தேடி சிங்கன் வஞ்சிரப்பள்ளி விட்டு மதுரை தேடி மதிகொண்டான் திரிகூடம் எதிர்கொண்டானே. ஸோ என்னென்ன ஊர் பேர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஒரு டைம் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த பாடல் வரிகளை கொடுத்து எந்த நூல்னு கேட்கலாம், ரொம்ப முக்கியமான ஒன்று. இல்லை இந்த திருக்குறள் குற்றாலம் வந்து என்னென்ன ஊர் பேர் சொல்லியிருக்காங்கன்னு கேட்பாங்க. திருவண்ணாமலை, காஞ்சி, சீர்காழி, சிதம்பரம், கும்பகோணம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருவானைக்கா. ஸோ அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ஒரு டைம் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் கல்விதி சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. நாடுகள், இலைகள், கதைகள், கலைகள் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரூ வந்து என்னென்ன ரூ எங்கெங்கே வரும்னு பாருங்கள். எங்கெல்லாம் வந்து விரும்பு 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 நாலு நூலை படிக்க விரும்புனா இந்த ரூ தான் வரும். இந்த விரும்ப அந்த ரூ தான் வரும். டேஷை போல இனிமையாய் மனத்தை கரத்தும் கரும்பு. ஸோ கரும்புக்கு வந்து என்ன ரூ வரும்னு பாருங்கள், கரும்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரும்பு, இரும்புக்கு என்ன போடுவீங்க, எந்த ரூ போடுவீங்க. அப்புறம் உறுதினா இந்த ரூ வரும். அரும்பாய் இருக்கும் போதிலே நல்ல அறிவை வளர்த்து உரம் பெருனா பெரு. ஓகேங்களா? ஸோ கரும்பு எல்லாமே என்ன ரூ வரும்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? உறுதிக்கு மட்டும்தான் இந்த ரூ வருது, விரும்புக்கெலாம் இந்த ரூ போடணும். ஸோ இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சிம்பிளாக தான் நீங்கள் படித்து பார்த்தாலே தெரியும். மயிலுக்கு அழகே வந்து தோகை, மதுரைக்கு அழகு வந்து கோவில், யானைக்கு வலிமை தும்பிக்கை, மனிதனுக்கு வந்து நம்பிக்கை, நாட்டுக்கு வேண்டும் ஒற்றுமை, வேண்டாம் என்றும் வேண்டாம் வேற்றுமை. போர்டுனா போர்டுங்கிறது கரும்பலகை, ஸ்கூல்னால் பள்ளி, ட்ரெயின்னா தொடர் வண்டி இல்லைனா புகை வண்டின்னு கூட சொல்கிறாங்க. புலவரின் வறுமையை பாடியவர் ராமச்சந்திர கவிராயர். பகுத்தறிவு கவிராயர் வந்து உடுமலை நாராயண கவி. ஊரும் பேரும் நூலின் ஆசிரியர் வந்து ராபி சேதுப்பிள்ளை. மகன் அது எதிர்ச்சொல் வந்து மகள், தந்தை எதிர்ச்சொல் வந்து தாய். அகரமுதலி வரிசையில் எழுத சொல்கிறாங்க. எல்லாமே ஆவலே கொடுத்துருக்காங்க. இதை கொஞ்சம் பார்த்து எழுதுங்க. ஃபஸ்ட்டு இக்கு தான் வரும். அக்கா எல்லாமே ஆவலே இருக்குது. இக்கு, இங்கு, ஓகேங்களா? 2. அதுக்கப்புறம் என்ன வரும்? இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட்டு, இன்னு, இட்டு, இன்னு. ஸோ இதுக்கப்புறம் என்ன வரும்? அந்த அவங்களுக்கு வந்து அந்த மெய்யெழுத்து வரிசை தரணும். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சி, அந்த வரிசை தெரிஞ்சுன்னா இது என்ன பண்ணிடலாம்? நீங்கள் எழுதிடலாம். ஓகேங்களா? மெய்யெழுத்து வரிசை தெரிஞ்சுக்கோங்க 18ம். அந்த ஆர்டரை வச்சு இது எழுதிடுங்க. ஸோ அவ்வளோதான். மீண்டும் நம்ம அடுத்த இயல் வந்து நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.